الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாளை இன்ஷா அல்லாஹ் ஈதுல் அத்ஹா ஹஜ் பெருநாளை நாம் அனைவரும் கொண்டாட இருக்கின்றோம். அல்லாஹு தாலா இந்த பெருநாளை சந்தோஷமானதாக, முஸ்லிம்களுக்கு வெற்றியான ஒரு நாளாக அமைக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஹஜ் பெருநாளுடைய அழகே தக்பீரில் தான் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸய்யினு அஅயாதகும் பித்தக்பீர், உங்களுடைய பெருநாள்களை தக்பீரின் மூலம் அழகுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் இரண்டு பெருநாட்கள் எமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு பெருநாளை எமக்கு தந்திருக்கின்றார்கள். அது முதலாவது பெருநாள் நோன்பு பெருநாள், இரண்டாவது ஹஜ் பெருநாள். கண்ணியமானவர்களே, இந்த இரண்டு பெருநாளும் தக்பீர் சொல்வது சுன்னத்தானது. அதிலும் விசேஷமாக ஹஜ் பெருநாள் தினத்திலே அரஃபாவுடைய நாள் சுபஹுடைய நேரத்திலிருந்து பெருநாளுடைய தினம் ஐயாமு தஷ்ரீக்குடைய மூன்றாவது அசருடைய நாள் வரைக்கும் தக்பீர் சொல்வது சுன்னத்தானதாக இருக்கின்றது. தொழுகைகளுக்கு பின்னால் தக்பீர் சொல்வதும் சுன்னத்தானதாக இருக்கின்றது. ஏன் இவ்வளவு தக்பீரை வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது என்றால், அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அதில் மிக முக்கியமானது அல்லாஹுடைய மகத்துவத்தையும் அல்லாஹுடைய பெருமையையும் எடுத்து காட்டும் மிகச் சிறந்த ஒரு அமல் தான் தக்பீராக இருக்கின்றது. தக்பீரிலே என்ன இருக்கின்றது? நாம் எதை சொல்கின்றோம்? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன். லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு யாருமே கிடையாது. அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து, அல்லாஹ்வை மகத்துவப்படுத்தி, அல்லாஹ்வை பெருமைப்படுத்தி, அல்லாஹ்வை உயர்த்தி பேசக்கூடிய உயர்ந்த வார்த்தைகள் தான் இந்த தக்பீரிலே இருக்கின்றது. இந்த தக்பீர் என்பது அல்லாஹுக்கு நாம் தெரிவிக்கக்கூடிய நன்றியாகும். ஷுக்குர், மிகப்பெரிய ஷுக்குர் தான் தக்பீராக இருக்கின்றது. அல்லாஹு தாலா இந்த பத்து நாட்களிலும் பல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றான். ஹஜ்ஜாஜிகளுக்கு ஹஜ்ஜுடைய அமலை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். பல பாக்கியங்களை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். இதை நினைத்து அல்லாஹுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக நாம் சொல்லக்கூடிய உயர்ந்த திக்ர் தான் தக்பீராக இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, தக்பீர் என்பது அனைவரும் ஒரே நேரத்தில் சப்தமிட்டு இதை சொல்லும் பொழுது எமது ஒற்றுமையை வெளிப்படுத்துகின்றோம். ஒற்றுமையை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி முஸ்லிம்களுக்கு இந்த நாட்களிலே கொடுக்கப்பட்ட உயர்ந்த மிக அழகான கண்ணியமான வார்த்தை தான் தக்பீராக இருக்கின்றது.
கண்ணியமானவர்களே, தக்பீர் என்பது இந்த நாட்களிலே நாம் ஏன் சொல்கின்றோம் என்றால், எமது சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி நாம் சொல்லக்கூடிய உயர்ந்த வார்த்தைகள் தான் தக்பீராக இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, பெருநாள் தினத்திலே செய்ய வேண்டிய முக்கியமான சுன்னத்தான அமல்கள் குளித்துக் கொள்வது சுன்னத்தான அமலாக இருக்கின்றது. இரவின் நடுநிசியிலிருந்து குளிக்கும் நேரம் ஆரம்பிக்கின்றது, மிகச்சிறந்தது. ஃபஜருக்கு பின்னால் குளித்துவிட்டு நாம் பெருநாள் தொழுகைக்கு வருவது மிகச் சிறந்ததாக இருக்கின்றது. பெருநாள் தினத்திலே நாம் செய்ய வேண்டிய முக்கியமான அமல்களில் உள்ளது மிகச்சிறந்த அழகான உடுப்புகளை நாம் உடுத்துவிட்டு நாம் வருவது, உடுத்து கொண்டு வருவது பெருநாள் தினத்திலே உள்ள மிக முக்கியமான சுன்னத்தாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹஜ்ஜு பெருநாள், நோன்பு பெருநாள் இரண்டு பெருநாளிலும் அவர்களுக்கென்று ஹுத்பாவிலே அணிவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடுப்பதற்கென்று விசேஷமான ஆடை இருந்தது என்று ஹதீஸிலே பதிவாக இருக்கின்றது. ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பட்டாடையை கிஃப்டாக பெருநாள் தானிலே பெருநாள் நாளிலே அணிவதற்கு கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது பட்டாடையாக இருப்பதனால் அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிராகரித்து விட்டார்கள். எனவே கண்ணியமானவர்களே, எம்மிடத்தில் இருக்கக்கூடிய மிகச் சிறந்த அழகான ஆடையை உடுத்து கொண்டு வருவது சுன்னத்தான விடயமாக இருக்கின்றது. பெண்கள் தனது அழகுகளை வெளிப்படுத்தாமல் இருப்பதும் மார்க்கம் காட்டக்கூடிய முக்கியமான வழிகாட்டலாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, பெருநாள் தினத்திலே ஒரு பாதையினால் வந்து இன்னும் ஒரு பாதையினால் செல்வது சுன்னத்தான விடயமாக இருக்கின்றது. அதில் மிக முக்கியமானது, நாம் ஒவ்வொரு பாதையிலும் அல்லாஹ்வுடைய திக்ரை செய்து அந்த பாதை எமக்கு நாளை மறுமை நாளையிலே சாட்சியாக அமைவதற்காக வேண்டி அதை நாம் பயன்படுத்திக் கொள்கின்றோம். ஒரு பாதையினால் வந்து அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லிக் கொண்டு வந்து இன்னும் ஒரு பாதையினால் செல்லும் பொழுது அந்த பாதைகள் கூட எமக்கு நாளை மறுமை நாளையிலே சாட்சியாக அமைகின்றது. மேலும் மூலமாக சில கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். பாதையிலே இருக்கக்கூடிய கஷ்டமுள்ள மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாதையினால் வந்து இன்னும் ஒரு பாதையினால் செல்வதை வழிகாட்டி இருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, இதே போன்று இந்த பெருநாளிலே செய்யக்கூடிய முக்கியமான அமல் தான் தஹ்னியா, வாழ்த்து தெரிவிப்பது. சஹாபாக்கள் அந்த காலத்திலே இருந்தவர்கள் நல்ல மக்கள், சலஃபு சாலிஹூன்கள் பெருநாள் நாளிலே சந்தித்தால் தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும் என்று அவர்கள் தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களை, எப்படிப்பட்ட முறையிலே மற்றவர்களை விஷ் பண்ணி வாழ்த்த முடியுமோ அந்த முறையிலே நாம் வாழ்த்துவது, விஷ் பண்ணுவது இந்த நாளிலே நாம் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐயாமு அக்லின் வ ஷுர்பின், சாப்பிடக்கூடிய நாள், குடிக்கக்கூடிய நாள். இந்த நாளில் யாரும் பசியுடன் இருக்கக்கூடாது. விசேஷமாக உதுஹியா என்ற ஒரு அமல் இருக்கின்றது. இந்த அமலை நாம் நிறைவேற்றுவதற்கு தயாராக இருக்கின்றோம். யார் கஷ்டமான மக்களாக இருக்கின்றார்களோ அவர்களை தேடி அவர்களுடைய பசியை போக்குவது என்பது முக்கியமான ஒரு கடமையாக, முக்கியமான ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது. எனவே இந்த நாளை நாம் பயன்படுத்துவோம், அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துவோம், அதிகமாக தக்பீர்களை சொல்வோம், மற்றவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக நாம் இதை பயன்படுத்துவோம். உறவுகளை சந்திப்போம், உறவுகளை சேர்ந்து நடக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளை நாம் பயன்படுத்துவோம். இந்த நேரத்திலே கஸ்ஸாவுடைய மக்கள் இன்று அவர்கள் பெருநாளை கொண்டாடி இருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, அங்கு பார்த்த சில காட்சிகள் அவ்வளவு இடிபாடுகளுக்கும் இடையிலும் அவர்கள் பெருநாள் தொழுகையை தொழுது அவர்கள் சந்தோஷமாக இந்த நேரத்தில் அல்லாஹுடைய ஏற்பாட்டை அவர்கள் பொருந்தி கொண்டு சந்தோஷமாக பெருநாளை கொண்டாடி இருப்பது என்பது எமக்கும் வாழ்க்கையிலே பல பாடங்களையும் படிப்பினைகளையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. அல்லாஹ் அவர்களுக்கு முன்பிருந்ததை விட சிறந்த நிலைமையை உண்டாக்க வேண்டும். அல்லாஹ் எம்மை பொருந்திக் கொள்வானாக. எமது பெருநாளை சந்தோஷமானதாகவும் அவருடைய பொருத்தத்தை அடையக்கூடிய நாளாகவும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.